ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை ரெசிபி பார்க்கலாம். இந்த தோசை பார்த்தீங்கன்னா மாவு புளிக்க வைக்க தேவையில்லை. ஒரு அரை கப் கடலைப்பருப்பு, ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த தோசை. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் துவரம் பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா கழுவினதுக்கு அப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1.5 கப் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. பருப்பு நல்லா ஊறட்டும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு பவுலில் ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுறலாம். நீங்கள் இந்த மிளகாய் எடுக்கிறதுக்கு பதிலாக காஷ்மீரி மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா ஊறட்டும். நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 வெங்காயம் மீடியம் சைஸில் சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு 6-7 பல் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 2 அல்லது 3 சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா 2 பெரிய சைஸில் தக்காளி 2 பழம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடலாம். தக்காளி வெங்காயம் ரெண்டும் வதங்கினா மட்டும் போதும். ரொம்ப வந்து மசியணும், கலர் மாறணும்லாம் அவசியம் கிடையாது. ரெண்டும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். கொத்தமல்லி இலை இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாருக்கு நான் மாற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க.
இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இட்லிக்கு இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இந்த சட்னியை தண்ணி சட்னி மாதிரி ரெடி பண்ணி இட்லியில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3-4 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே தாளித்து கருக விட்டுறாமல் தாளிங்க. தாளித்து சட்னியில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கோதுமை தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு ஊற வச்சுருந்தோம் பாருங்க, அது நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த பருப்பை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியோடவே சேர்த்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. உங்களுக்கு தண்ணி ரொம்ப எக்ஸ்ட்ரா இருந்தது, அரைக்கிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா மட்டும் தண்ணி கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன் மீடியம் சைஸில். இது வந்து பச்சை உருளைக்கிழங்கு தான். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த பாருங்க, அந்த மிளகாயை நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா வரும். பாருங்க, நான் இந்த சைஸில் தான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இது கூட 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இல்லை இந்த தண்ணியே போதும்னா இதை வச்சே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து தண்ணி பத்தலை பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மாவு டைட்டாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேணாம். தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சிக்கணும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய மிக்சி ஜார் எடுத்தீங்க அப்படின்னா அரிசி மாவை அது கூடவே சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ மாவை இந்த பக்குவத்துக்கு கரைச்சிக்கணும். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை தவா ஹீட் பண்ணி மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா மெலிசாக ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு திக்காக ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லா தின்னாக ஊற்றிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. இது வந்து 100% கரெக்டாக வரும். ஒருவேளை உங்களுக்கு வரலை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா திரட்டி விட்டதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை நல்லாவே குக் ஆகிடுச்சு. நீங்கள் திருப்பி போட்டு இந்த சைடும் குக் பண்ணுறதால இருந்தாலும் குக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சைடு குக் ஆனால் மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வெளியில் எடுத்துக்கலாம். ஏன்னா மேலேயெல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு, மாவெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து ஒரு சைடு மட்டும்தான் குக் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருக்கும் இந்த தோசை, நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது போல் இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தோசையை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் கடலை பருப்புக்கு பதிலாக கடலை மாவு இருந்தால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா வரும். இந்த தோசை ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.